அண்மைச் செய்தி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட்டில் 15 நாட்களுக்குள் கடைகளை காலி செய்ய நகராட்சி நிர்வாகம் சார்பில் நோட்டீஸ் வழங்கியதால் வியாபாரிகளிடையே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கியதை கண்டித்து கடைகளையும் மூடி வியாபாரிகள் முழு கடையடைப்பு போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் வியாபாரிகள் முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வியாபாரிகளின் போராட்டத்தை தொடர்ந்து காவல்துறை அங்கு குவிக்கப்பட்டதால் குன்னூரில் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. விவரங்களோடு செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். சிவகுமார், வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் வியாபாரிகள் முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எதற்காக இந்த முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க? இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது?
மோனிகா, நீலகிரி மாவட்டம் வந்து குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான வந்து 800 கடைகள் வந்து அங்கு உள்ளது. அந்த கடைகளை வந்து தற்போது வந்து இடித்து விட்டு புதிதாக சுமார் வந்து 42 கோடி செலவில் வந்து கட்ட வந்து கடந்த 3 மாதத்துக்கு முன்பு வந்து அந்த பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த பணி வந்து துவங்க இருக்கும் நிலையில் வந்து இதற்கு குன்னூர் மார்க்கெட் வியாபாரிகள் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் குன்னூர் சார் ஆட்சியர் வந்து சங்கீதா தலைமையில் நகராட்சி ஆணையர் இளம்பரிதி, குன்னூர் டிஎஸ்பி ஆகியோர் தாசில்தார் தலைமையில வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் வந்து வியாபாரிகள் வந்து புறக்கணித்தனர். இதனைத் தொடர்ந்து வந்து குன்னூர் மார்க்கெட் கடைகளை வந்து 15 நாட்களுக்குள் வந்து காலி செய்ய வேண்டும் என குன்னூர் நகராட்சி அதிகாரிகள் வந்து நோட்டீஸ் வழங்கியதால் வந்து அது கடைக்காரர்கள் வந்து பெரும் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. இதனால வந்து நேற்றும் வந்து கடைகளை வந்து அடைத்து வந்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்நிலையில் வந்து இன்றும் வந்து கடைகளை மூடி வந்து பந்த் அறிவித்து குன்னூர் நகராட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்து தற்போது வியாபாரிகள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.